அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் அவசர பண தேவைக்கு உடனடியாக உதவிகள் கொடுக்கக்கூடிய, அது மட்டுமல்லாமல் நமக்கு வறுமையை விட்டு இன்னும் கடனை விட்டும் நம்மளை பாதுகாக்கக்கூடிய அற்புதமான 4 வஜீஃபாக்களை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதில் ஏதாவது ஒரு வஜீஃபாவை நீங்கள் சரிவர கடைபிடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், உங்களுக்கு வாழ்க்கையில் கடன் இருக்காது, உங்களுக்கு வாழ்க்கையில் பணக்கஷ்டம் என்பது இருக்காது. அவசர தேவை அப்படின்னா உடனே உங்களுக்கு பணம் கிடைக்கும். அந்த அளவிற்கு ரிசுக்கை தாராளமாக கொடுக்கக்கூடிய, அல்லாஹ்விடமிருந்து நேரடியாக உங்களுக்கு பரக்கத் இறங்கக்கூடிய 4 வஜீஃபாவை தான் நான் சொல்ல போகிறேன். இந்த 4ல் உங்களுக்கு எது இலகுவாக இருக்கோ அதை நீங்கள் தினசரி கடைபிடிச்சிட்டு வாங்க. அப்போது உங்களுக்கு ஏதாவது அவசர தேவை அப்படின்னா இந்த வஜீஃபா உங்களுக்கு உடனடியாக அல்லாஹ்விடமிருந்து உதவிகளை இழுத்து கொண்டு வரும். இப்போ அந்த வஜீஃபாக்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். எல்லாமே ரசூல்லா சொன்னது தான், இன்னும் அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருக்குரான்ல சொன்னது தான். இப்போ முதல் வஜீஃபா ரொம்ப ரொம்ப ஈஸியான வஜீஃபா. ஆனால் அல்லாஹ் தாலா நமக்கு வாக்குறுதி கொடுக்கக்கூடிய வஜீஃபா. அது என்ன அப்படின்னா, அல்லாஹ் ஒரு அடியானுக்கு அருட்கொடை ஒன்றை வழங்க அவர் அதற்கு பதிலாக அல்ஹம்துலில்லாஹ் என்று நன்றியுடன் கூறினால் அவர் முன் பெற்றதை விட மேலான ஒன்றை அவருக்கு அல்லாஹ் வழங்குவான். இந்த ஒரு வஜீஃபா அல்லாஹ்வும் அவனது ரசூலும் நமக்கு வாக்குறுதி கொடுக்கக்கூடிய அற்புதமான வஜீஃபா. அதாவது அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு நம்ம நன்றியோட நமக்கு அல்லாஹ் தாலா கொடுக்கக்கூடிய அத்தனை நியமத்துக்களுக்கும் நம்ம சொன்னோம் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் நமக்கு மேலான ஒன்றை நமக்கு வழங்குவானா. அப்போது நமக்கு அல்லாஹ் தாலா எல்லா விஷயங்களையுமே கொடுத்துருக்குறான். ஒவ்வொரு விஷயத்தையும் நமக்கு கொடுக்கும் போதும், நம்ம மனசுக்கு பிடிச்ச ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு நடக்கும் போதும், இன்னும் நம்ம சாப்பிடும் போதும், நம்ம நிம்மதியாக தூங்கும் போதும், இன்னும் நிறைய மனிதர்களை நம்ம சந்திக்கும் போதும், அன்பு கிடைக்கும் போதும், இன்னும் பணம் கிடைக்கும் போதும், இன்னும் ஆரோக்கியம் கிடைக்கும் போதும், அழகு கிடைக்கும் போதும் நீங்கள் சொல்லுங்க அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் உங்களுக்கு அதிகம் அதிகம் கொடுப்பான். இது அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்குறான், நீங்கள் நன்றி செலுத்தினால் நான் உங்களுக்கு மேலும் தருவேன்னு சொல்கிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் ரொம்ப கெட்டியாக பிடிச்சுக்கோங்க. உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் அதிகமான பரக்கத்துக்களை நீங்கள் அல்லாஹ்விடமிருந்து சம்பாதித்து கொள்ள முடியும். அடுத்து இரண்டாவது வஜீஃபா ஒரு சூரா. இந்த சூரா நம்மள பலருக்கும் தெரியும், நிறைய முறை இதனுடைய சிறப்புகளை நம்ம கேட்போம். ஆனாலும் எனக்கு கடன் இருக்குது, கஷ்டம் இருக்குன்னு சொல்லுவோம். காரணம், இந்த சூறாவை நம்ம ஓதுறது கிடையாது. ரசூல்லா நமக்கு திட்டவட்டமாக சொல்லியிருக்காங்க, யார் இந்த சூறாவை ஓதுறாங்களோ அவங்களுக்கு வறுமை இருக்காது, பணப்பிரச்சனை இருக்காது, கடனும் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. சுபஹானல்லாஹ், இதை பற்றி ஏராளமான சம்பவங்களும் நமக்கு இருக்கு இல்லையா? நிறைய சஹாபாக்களுடைய வாழ்க்கையில இது நிறைய அதிசயங்களை ஏற்படுத்தி இருக்கு. அது மட்டுமல்ல, தன்னுடைய கடைசி தருணத்துல கூட தன்னுடைய மகள்களுக்கு இந்த சூறாவை தான் கற்றுக் கொடுத்துருக்காங்க. இது இருந்தால் போதும் அப்படிங்கிற அளவிற்கு சிறப்புகளை கொடுக்கக்கூடிய சூறாவாக இருக்குது செல்வம் சார்ந்த விஷயங்களுக்கு. அது மட்டுமல்ல, இந்த சூறாவை நம்ம ஓதணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு சொர்க்கத்தில் ஒரு மரத்தினுடைய நிழலை அல்லாஹ் தஆலா தர்றானா. அந்த நிழலை யார் அனுபவிக்கிறாங்களோ அவங்களுக்கு 100 ஆண்டுகள் சவாரி செய்யக்கூடிய அளவிற்கான ஒரு உற்சாகம் நமக்கு கிடைக்குமா. இன்னும் ஏராளமான சிறப்புகள் இந்த சூறாவிற்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இது செல்வத்தின் சூறா. இந்த சூறாவை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. இது செல்வத்தை உங்களுக்கு நிரந்தரமாக பரக்கத்தாக கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் வறுமை மற்றும் கடனை விட்டும் உங்களை பாதுகாக்கும். அவசர தேவை அப்படின்னா நீங்கள் இதை வளமையாக ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா அல்லாஹ்விடமிருந்து உங்களுக்கு பரக்கத்துக்களையும் ரஹ்மத்தையும் இழுத்து கொண்டு வரும். அடுத்து மூன்றாவது வஜீஃபா, சூரா இஹ்லாஸை நீங்கள் 11 முறை செல்வத்துக்காக நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா சுபஹானல்லாஹ் ஏராளமான நன்மைகளை நீங்கள் சம்பாதித்து கொள்ள முடியும். அதோடு இந்த பலனையும் நீங்கள் சம்பாதித்து கொள்ள முடியும். ஏற்கனவே நம்ம சூறாவை 3 முறை ஓதணும் அப்படின்னா குர்ஆன் ஓதிய நன்மை கிடைச்சிரும். 10 முறை ஓதணும் அப்படின்னா சொர்க்கத்தில் ஒரு வீடும் கிடைச்சிரும். ஆனால் 11 முறை நீங்கள் தினமும் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா அவசர தேவை அப்படின்னா அல்லாஹ்விடமிருந்து பரக்கத்தை இழுத்து வரும். உங்களுடைய செல்வத்தில் என்றைக்குமே குறை இருக்காது, வறுமை வராது, இன்னும் கடனை லேசாக்கும். நான் ஏற்கனவே நிறைய முறை சொல்லியிருக்கேன், நிறைய வீடியோக்களும் போட்டிருக்கேன். சூரா இஹ்லாஸை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க, உங்களுக்கு கடன் என்பது இருக்காது. அல்லாஹ் தஆலா ஏதாவது ஒரு வழியில் அதை அடைக்கிறதுக்கு உங்களுக்கு உதவிகள் செய்வான். அது மட்டுமல்ல, நிறைய மலக்குமார்களை அல்லாஹ் தஆலா நமது மரண தருவாயில இறக்குவான். மௌத்துக்கு பிறகு நிறைய வானவர்களை நம்முடைய ஜனாசா தொழுகையில கலந்துக்க செய்வான். அந்த அளவு சிறப்புக்கெல்லாம் இந்த சூறாவுக்கு இருக்கு. எனவே இதையும் நீங்க தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு வாங்க. அடுத்தது நாலாவது வஜீஃபா. இதுவும் ரொம்ப இலகுவான வஜீஃபா, ரசூல்லா நமக்கு கற்றுக் கொடுத்தது. அதாவது ஒரு சஹாபி அவங்க மிக மோசமான நிலையில வந்து, யா ரசூலுல்லா, இந்த உலகமே என்னை கண்டு விருண்டோடுது, நான் ரொம்ப வறுமையில் இருக்கேன், என்னுடைய ஆடைகள் எல்லாம் கிழிந்து இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் இந்த ஒரு திக்ரை மட்டும் நீங்கள் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு முன்னாடி 100 முறை தஸ்பீஹ் செய்யுங்க, இந்த உலகத்தினுடைய அத்தனை செல்வங்களும் உங்களுக்கு காலடியில் தாழ்மையாக வந்து விழும் அப்படின்னு ரசூல்லா கற்றுக் கொடுத்தது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அற்புதமான ஒரு திக்ரையும் நீங்கள் ஓதத் தொடங்குங்க. அது என்ன திக்ரு? நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச திக்ரு, ஆனால் நம்ம ஓத மாட்டோம். அது என்ன திக்ரு? சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீமி வபிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ். இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு முன்னாடி நீங்கள் ஓதிடுங்க. அதாவது தஹஜ்ஜத்திலிருந்து ஃபஜ்ருக்குள்ளே நீங்கள் ஓதிக்கிட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பு. அல்லது பாங்கு சொல்லிட்டாங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, தொழறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த ஒரு தஸ்பீகை நீங்கள் 100 முறை ஓதிடுங்க. இதில் ஒரு இஸ்திக்ஃபாரும் இருக்குது. நம்மள பலருமே இதை வந்து சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் அப்படின்னு நிறுத்திக்குவோம். நீங்கள் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படிங்கிறதையும் சேர்த்துக்கோங்க.
ஏன்னா இஸ்திக்ஃபாரை நம்ம தினமும் 100 முறை தஸ்பீஹ் செய்யறதுக்கும் நமக்கு ஏராளமான பலன்களை அல்லாஹ் தருவான். முதல்ல நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அடுத்தது நம்முடைய செல்வத்தில் அல்லாஹ் தஆலா பரக்கத் செய்வான். இன்னும் நம்முடைய துஆக்கள் கபூலாகும். இன்னும் நம்முடைய சிரமங்கள் லேசாகும். இன்னும் அல்லாஹ்வினுடைய நெருக்கமும் அன்பும் நமக்கு கிடைக்கும். அது மட்டுமல்ல, சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீமி வபிஹம்திஹி அப்படின்னு நீங்கள் 3 முறை சொன்னீங்க அப்படின்னா கடலின் நுரையளவு பாவங்கள் இருந்தாலும் மன்னிக்கப்படும். ஏராளமான சிறப்புகள் இருக்குது ஒரே ஒரு தஸ்பீஹுக்கு. எனவே இன்ஷா அல்லாஹ் இதையும் நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் கடைபிடிச்சிட்டு வாங்க. நான் இன்றைக்கு சொல்லியிருக்கிற எல்லாமே ரசூல்லா நமக்கு கற்றுக் கொடுத்து தான். அதனால் நீங்கள் சந்தேகமே பட தேவையில்லை. இன்ஷா அல்லாஹ் இந்த நாளையும் கடைப்பிடிங்க. உங்களுக்கு கடன் இருக்காது, வறுமை இருக்காது. அவசர தேவை அப்படின்னா அல்லாஹ்விடமிருந்து நேரடியாக உங்களுக்கு ரிசுக்கை இழுத்து கொண்டு வரும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான 4 வஜீஃபாவையும் செய்து இதனுடைய பலன்களையும் சிறப்புகளையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம தயாரிப்பான கோல்டன் க்ளோ சீக்ரெட் குளியல் பொடிக்கு நிறைய பேர் உங்களோட சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. நிறைய பேர் நாங்கள் நினச்சே பார்க்கல இந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துட்ருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த ப்ராடக்ட் உங்கள் கைக்கு வந்த உடனே நீங்கள் வந்துருச்சா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் நீங்கள் தெரியப்படுத்துங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா போகலையா போயிடுச்சா அப்படிங்கிறது உங்களுக்கும் எனக்கும் கண்டிப்பாக தெரியணும். அதனால தான் அதே மாதிரி இப்போது நம்ம கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாப் ரெடியாக இருக்குது. யாருக்கெல்லாம் வேணுமோ ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். எத்தனை புக்கு வேணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரியப்படுத்துங்க. ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் மட்டும் நான் உங்ககிட்ட வைக்கிறேன், உங்களோட தெளிவான முகவரியை நீங்கள் அனுப்புங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த தப்பை நீங்கள் செய்கிறீங்க. இன்னும் ஒரு மாதம் ஆகுது எனக்கு புக்கு வரலை அப்படின்னு சொல்கிறீங்க. நாங்கள் கால் பண்ணி கொரியர் ஆஃபீஸில் கேட்கும்போது கொரியர் ஆஃபீஸில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை திரும்ப எங்களுக்கு அனுப்புகிறாங்க. நாங்கள் திரும்பவும் போடுறோம். இதனால் கொரியர் சார்ஜு டபுள் ஆகுது, சரிங்களா? இதனால தான் உங்களுக்கு லேட் ஆகுது. உங்கள் கைக்கு வந்துச்சா வரலையாங்கிறதும் எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால் வரலை அப்படின்னா உடனே நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் அதை தெரியப்படுத்துங்க. நீங்கள் இப்போ கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்களுக்கு யாரெல்லாம் பணம் அனுப்பி எங்களுக்கு புக்கு வரல அப்படின்னு சொல்கிறீங்களோ நீங்கள் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டையும் உங்களோட அட்ரஸையும் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் அதை தெரியப்படுத்துங்க. இன்ஷா அல்லாஹ் அதனுடைய டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துவோம். எனவே இனிமே நீங்கள் ஆர்டர் பண்ணுறவங்க இந்த தப்பை பண்ணாதீங்க. தெளிவாக உங்களோட முகவரியை நீங்கள் கொடுங்க. அது உங்களுக்கும் எனக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? எனவே கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாப் யாருக்கெல்லாம் வேணுமோ ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அதற்கான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு அனுப்புவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.